கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon Pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகரும் தவெக தலைவருமான vijay அவர் வந்து ஒரு மாதத்திற்கு பின்பாக மீண்டும் வந்து பொதுவெளியில் தோன்ற தொடங்கியிருக்கார். குறிப்பாக பார்த்தோம்னா நிர்வாகிகள் செயற்குழு அந்த கூட்டத்துக்கு வந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து பேசியிருக்கார். நான் ஊழல் இல்லாத ஆட்சி, கரைபடியாத ஒரு ஆட்சியை கொடுப்பேன், மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுப்பேன்னு ஒரு கருத்து வச்சிருக்கார். இதுல பல்வேறு கருத்துக்கள் கூட அந்த கூட்டத்தில் பேசப்பட்டிருக்குது. எப்படி பார்க்குறீங்க சார் vijay அவர்களுடைய வருகையை, மீண்டும் வருகை?
சீசனுக்கு சீசன் வர்ற மாதிரி அப்பப்ப மேடையில் தோன்றி காட்சியளித்து விட்டு மறைகின்ற ஒரு பேர் வெளி அரசியலுக்கு சரியா. தீபாவளியை வந்து புறக்கணிச்ச 42 பேர் என் உள்ளத்தில் குடியிருக்கும், என்னமோ சொல்லுவானே, உள்ளத்தில் குடியிருக்கும், நெஞ்சில் குடியிருக்கும், நெஞ்சில் குடியிருக்கிறவங்க 42 பேர் இறந்ததுக்கு தீபாவளியை புறக்கணிச்ச.
நெஞ்சில் குடியிருக்கும்,
நல்லா பனை ஊர்ல வெடியை போட்டு உள்ள தண்ணியை போட்டு படுத்துக்கிட்டு பொங்கலை நான் அப்பதான் ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வருஷம் கூட ஆகலையப்பா. பொங்கலுக்கு கீர்த்திகா சுரேஷ் வீட்டுல போய் பொங்கல் வச்சியே, கீர்த்திகா சுரேஷ் உனக்கு பெரிய ஆளு, திரிசாவை கூப்பிட்டுக்கிட்டு கோவால ஒரு கல்யாணத்துக்கு போவ. 42 பேர் நெஞ்சில் குடியிருக்கிற வீட்டுல இன்னைக்கு வரைக்கும் போய் இரங்கல் தெரிவிக்க மாட்டேன். கேட்டா பாதுகாப்பு. இன்னைக்கு டெல்லி குத்துன குத்து ஊம குத்தா குத்தி காயமும் வெளியே தெரியாம குத்திருக்கான் சிபிஐ. ஏற்கனவே வருமான வரித்துறை குத்து புலிப்படத்துல குத்துன குத்துலதான் தவெக உற்பத்தி. தவெகவுடைய உற்பத்தி எப்படி உருவாச்சு? தவெக அந்த கட்சி எதுக்கு உருவாச்சு? புலிப்படத்துல ரைடு விழுப்புரத்துல தூக்கினா வருமான வரித்துறை விழுப்புரத்துல தூக்கி அடிச்சு பிள்ளைய உட்கார வச்சு கூட்டு போய் தாவேக்கான்ற கட்சியை உருவாக்கு அப்படின்னா உருவாக்குனேன். இப்ப கரூர்ல நடந்த கூட்டத்தில் 8000 போலீஸ் பாதுகாப்பு போட்டாரு நம்முடைய முதலமைச்சர். அதாவது நன்றியோடு நடந்துக்கிறணும். இறந்த உடனே முதலமைச்சர் அந்த இரங்கல் அந்த மருத்துவமனைக்கு விடிய விடிய இருந்து அந்த பிரேத பரிசோதனை பண்ணி அந்த குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் வழங்கி உடனடியாக மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, சேலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் ராஜேந்திரன், அமைச்சர் நேரு, தங்கம் தென்னரசு, இத்தனை அமைச்சர் படை நீ போய் கூட்டத்தை சேர்த்து தற்குறி pussy anand Aadhav Arjuna சுரண்ட லாட்டரிக்காரன்னு இந்த கூட்டத்தை சேர்த்து 42 பேர் கொண்டுட்டு ஓடிட்டீங்க தப்பிச்சு. கொலகாரன் தானே ஓடுவான், ஏண்டா ஓடுனீங்க? ஓடி ஒளிஞ்ச கூட்டம், பதுங்கின கூட்டம்.
அவரை இடையில தோண்டி பாயிர மாதிரி காட்சி, பசுத்தோல் பொருத்திய புலியா வந்து காட்சி அளிக்கிறது வெளியே. ஈரோட்டுக்கு ஒரு நாளே வர்றது. இப்ப ஏதோ அடி அடின்னு நொறுக்கிட்டான். சிபிஐ வந்து டெல்லியில வச்சு முதல் 6 மணி நேரம், 6 மணி நேரம் உன்கிட்ட கேட்கறதுக்கு என்னப்பா இருக்கு? 6 மணி நேரம் பேரம் டீலிங் ஊமை குத்தா குத்திருக்காங்க. அடி வாங்கின உனக்கு தெரியும், கொடுத்தவ அவனுக்கு தான் தெரியும், எங்களுக்கு என்ன தெரியும்? ஆனா வாங்கியிருக்க அது மட்டும் நல்லா தெரியும். ஊமை குத்து குத்திருக்கான், வலு குத்து. அடுத்து கூப்பிடுறான். அப்படி என்ன விசாரணைங்க? அதுக்கு அடுத்து 8 மணி நேரம். நீ அடுத்து கூப்பிடுவேன், போனாலும் 12 மணி நேரம் ஆக்குவேன். இந்த ஊமை குத்தை தாங்க முடியல. இப்ப அவர் 2 டீலிங் தான் நான் சொல்லியிருக்கேன். ஒண்ணு, நீ தனிச்சு நிக்க கூடாது. ஒண்ணு, பாஜக யார் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்ற முடிவு எடுத்துட்டு அறிக்கையை கொடுத்துட்டு இந்த தேர்தலில் நான் ஒதுங்கிக்கிறேன்னு ஒதுங்கிக்க. ஏன்னா அவன் அமித்ஷாவுடைய உளவுத்துறையுடைய அறிக்கையில பாஜகவுக்கும் அதிமுக எடப்பாடி அணிக்கு விழுகிற ஓட்டு தான் vijay 5% 6% வாங்குறதாக மத்திய உளவுத்துறை தகவல். பெரிய பாதிப்புலாம் இருக்காது. ஆனா திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறும் தனிச்சிருண்டா, vijay தவெக தனிச்சிருண்டா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முழுமையான சாதகமாயிரும். அதனாலதான் கரூர் வழக்க சிபிஐ கையில் எடுத்து உன் மேல குற்றம் இருக்கு, நீ தண்டிக்கப்படும் குற்றவாளி, திமுக அரசு தாராள மனப்பான்மைக்கு சொந்தக்காரர் நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒண்ணு விட்டுட்டாரு, நாங்க விட மாட்டோம். ஒண்ணு எங்களை ஆதரிச்சு ஸ்டேட்மெண்ட் கொடு, இல்ல தேர்தலிருந்து ஒதுங்கிக்க, ரெண்டு தான் நடக்க போகுது. இதான் பேர் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் செலவுக்கும் பல ஆயிரம் கோடி கொடுத்துரு, உன்னை விட்டுறோம் அப்படின்னு சொல்லிதான் மிரட்டிருக்காங்கன்னு ஊர் உலகறிஞ்ச விஷயம். இன்னைக்கு நீங்க நடுநிலையாளர்கள், நான் அந்த அனில் குஞ்சு நான் பேசுனேன்னா பாருங்க இப்படி பேசுறாங்க, நீ மனசாட்சியோடு நான் சொல்றதை சிந்திச்சு பாரு. vijay கட்சி ஆரம்பிச்சார்ல, ஊர் உடுமலைப்பேட்டைக்கு வந்தார்ல, முத முத vijay உடுமலைப்பேட்டை தானே மாநாடு, உளுந்தூர்பேட்டை.
ஆமாங்க சார்.
உளுந்தூர்பேட்டைக்கு வந்து மாநாடு நடத்தினது. இதுல இருந்து அனில் குஞ்சுகள் கொஞ்சம் யோசித்து பாரு நான் பேசுறத. அப்ப இருந்து கடைசியா இப்ப ஈரோட்டில் பேசுன வரைக்கும் அவர் பேசின அந்த காட்சிகளைய இன்னைக்கு அவர் செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசின காட்சியை நீ போட்டு பார்த்துட்டு குத்து விழுந்திருக்கா இல்லையா ஒன்றிய அரசால்ன்றதை நீ முடிவு பண்ணிக்க. மத்தெல்லாம் எப்படி பேசுவாரு? சிஎம் சார், சிஎம் கொள்கை எதிரி, அரசியல் எதிரி. இப்படி நடப்ப, இங்கிட்டு போவ, வருவ, இங்கிட்டு குத்துவ, இங்கிட்டு ஆடுவ. இன்னைக்கு எல்லா துவாரங்கள் விஜய்க்கு எங்கெங்க ஓட்டை இருக்கு, ஓட்டையை பூரா அடக்கி ஒடுக்கி அப்படியே மைக்கு முன்னாடி வந்து நின்று என்ன பேசுன? விசில் அடிச்ச. அந்த விசில் சத்தம் டெல்லிக்கு கூட கேட்கணும்ல, டெல்லி கேட்கல, பனையூரை தாண்டலையப்பா. உன் பனையூருக்குள்ளே விசில் சத்தம் முடங்கிருச்சே, பனையூர்ல விசில் சத்தம் கேட்கலையே, உன் வீட்டுக்குள்ளே முடங்கிருச்சு. அப்புறம் கூட விசில் சத்தம் நாடு முழுவதும் கேட்க போகுது. விசில் சத்தம் எப்படி இருக்கணும்? இன்னைக்கு டெல்லி ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து, ஜனநாயகன் படத்துக்கு தடை செய்த தணிக்கை குழு எதிர்த்து உன் விசில் சத்தம் பலம் அடிச்சிருக்கணுமா? ஏ அனில் குஞ்சுகளா விசில் அடிச்சீங்களே, ஜனநாயகம் படத்தை தடை செஞ்ச modi அரசு ஒழிக விசில் அடிச்சிருக்கோம்டா, டெல்லி செங்கோட்டைக்கு பொறுக்கணும்டா. உங்க விசில் சத்தம் பனை ஊர்லயே vijay வீட்டிலே படுத்துக்கிடுச்சு. என்ன விசில்ல சத்து இல்லையா, உங்ககிட்ட சத்து இல்லையா? அந்த அளவுக்கு குத்துறா. தணிக்கை குழு ஒரு குத்து, இந்த பக்கம் போற வழியில ஒன்றிய அரசு சிபி ஒரு குத்து, குத்து குத்து குத்துவாங்க, கும்மான குத்துவாங்கன்னு vijay தான் தெரியும். அதான் சொல்றேன், அந்த உளுந்தூர்பேட்டை கூட்டத்திலிருந்து ஈரோடு கூட்டம் வரைக்கும் போட்டு பாருங்கப்பா. அனில் குஞ்சுகளா அவர் பேசின காட்சி, அவர் ஆடின ஆட்டம், அவர் கையை தூக்குனதும் காலை தூக்குனதும், சிஎம் சா சிஎம் சா சிஎம் அன்கிள், இதெல்லாம் இன்னைக்கு காணாம எல்லாம் அடங்கிருச்சு. அடக்கிட்டாங்க. அடங்கி ஒடுங்கி இன்னைக்கு சும்மா ஒரு ஃபார்மலுக்கு ஒரு கூட்டத்தை போட்டு நானும் இருக்கேன் முடிச்சிருக்கேன். ஆரம்பத்திலிருந்து வீர வணக்க நாள் இன்னைக்கு மொழிப்போர் தியாகிகள் தினத்துக்கு, மொழிப்போர் தியாகிகள் தினம் பத்தி என்ன தெரியும் விஜய்க்கு? ஒரு இடத்துலயாவது வீர வணக்கம் சொன்னியா? நாஞ்சில் சம்பத்து போயிருக்கு வீர வணக்கம் பேசின. உன் தலைவர் இன்னைக்கு மொழிப்போர் தியாகிகள் இருந்தாலும் வீர வணக்கம் பேசும்போது சொன்னாரா? அவனுக்கு என்ன தெரியும்? Aadhav arjuna சொல்றான், துரைமுருகனுக்கு என்ன தெரியும்? இல்லை களவாணிப்பல ஏன்னா சுரண்டல் நாத்தி விட்டு உன் மாமி ஒரு கட்சி, உன் மாமியார் ஒரு கட்சி, உன் மச்சினி ஒரு கட்சி, நீ ஒரு கட்சி, சுரண்டல் நாட்டு இந்தியா பூரா விட்டு பல்லாயிரம் குடும்பங்களை தற்கொலை பண்ண வச்சவனே Aadhav arjuna, உனக்கு என்ன புள்ள அரசியல் தெரியுமாடா களவாணிப்பல? இன்னைக்கு என்ன நீங்க கொள்கை முழக்கம் விட்டுருக்கீங்க? எல்லாம் வந்து நேரா கோட்டைக்கு போகணுமா? நீங்க பேசுற கோட்டைக்கு போய் என்ன செய்ய போறேன்னு சொல்லியிருக்கீங்க, விளக்கம் சொல்லுங்க. விஜய கோட்டைக்கு அனுப்புவான் புஷி. பொதுச்செயலாளர் பேசினார் பாருங்க, கொள்கை முழக்கம். அடே அப்பா, உலகத்தில் நடந்த புரட்சிகளை பிரெஞ்சு புரட்சியிலிருந்து ரஷ்ய புரட்சியிலிருந்து அடுக்குனாங்க பூரா. பூரா தலைமை எவ்வளி அவ்வளி பூரா எழுதி வச்சாங்க, படிச்சாங்க. எங்க vijay அண்ணாவை கோட்டைக்கு அனுப்புவோம், கோட்டைக்கு அனுப்புவீங்க, கோட்டைக்கு அனுப்ப மாட்டீங்கடா, ஐயா ஓட்டை கூட அனுப்புங்க, கோட்டைக்கு அனுப்புவோம், கோட்டைக்கு அனுப்புவோம், மனப்பாடமா படிச்சுட்டு போயிட்டாங்க பூரா.
Vijay என்ன பேசுற கடைசிக்கு? நான் ஒருத்தன் தான் எடப்பாடியே இது திட்ட நேற்று வரைக்கும் திட்டல, ஈரோடு கூட்டு வரைக்கும் எடப்பாடி எப்படியா வந்துருவ. நீ ஒரு துண்டு விரிச்சு பார்த்த, ஒரு கடையை விரிச்சு பார்த்த, கடையில வியாபாரம் போனி ஆகல. என்ன வியாபாரம் விரிச்ச? கூட்டணி மந்திரி சபை, ஆட்சியில் பங்கு அப்படின்னு. ஒரு சின்ன லெட்டர் பேடு கட்சிக்காரையும் கூட பண விருப்பம் எட்டி பார்க்கல. ஒரு லெட்டர் பேடு கட்சி எட்டி பார்த்துருக்கானா? ஒருவே போல. இப்ப அந்த பேச்சை காணா. இப்ப நேர கோட்டைக்கு போயிடுவோம். வீட்டுக்கு ஒரு ஆள் இருக்கானா தமிழ்நாட்டில்? வீட்டுக்கு ஒரு ஆள் இருக்கானா? உனக்கு வீட்டுக்கு ஒரு ஆள் இருந்தா 75 ஆண்டுகள் திராவிடத்துக்கு வீட்டுல 5 பேர் இருந்தானா 4 பேர் திராவிட இயக்கம் தானே. அப்படி பார்த்தா 4 பெருசா 1 பெருசாடா உன் பேச்சு புறா வச்சா. அவங்க பேச்சு பூரா இன்னைக்கு பாருங்க, பொதுமக்கள் நடுநிலையாளர்கள் நாங்க பேசுற கோவப்படாம பாருங்க, எங்களுக்கு கோவம் வருது. ஒரு கட்சி நடத்துறாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க என்ன பண்ணுவோம், ஊழல் ஒரு பண்ண மாட்டாரா? நீ வாங்கின படத்துக்கு இது வரைக்கும் ஒழுக்கமா வருமான வரி கேட்டிருக்கியா vijay? தற்கொலை vijay, வருமான வரி நீ 250 இருந்து 300 கோடி வாங்குற. நான் 300 கோடி சம்பளம் வாங்கியிருக்கேன், எந்த படத்துக்காவது வருமான வரித்துறை கணக்கு காட்டிருக்கியா? அப்புறம் எப்படி நீ ஊழல் இல்லாத ஆட்சி அமைப்ப? உன் படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு ரசிகர்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்க? இந்த ரசிகர் தானே நீ அமைச்சராக்க போற, இந்த ரசிகர் தான் நீ எம்எல்ஏ ஆக்க போற, இந்த ரசிகருக்கு நீ என்ன சொல்லி கொடுத்துருக்க? ரசிகரை சொல்ற பேர்ல 50 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு வில்லு சொல்லி கொடுத்துருக்கியா இல்லையா? அப்ப நான் வந்து ஊழலின் உறைவிடமே அங்கிருந்து ஆரம்பிக்கிறேன். இந்த ரசிகர் எப்படி உருப்படுவேன்? இந்த ரசிகர் எப்படி நீ சொல்லி கொடுத்து வளர்த்துருக்க? Sengottaiyan வர பக்கத்துல உட்காந்து ஊழல் இல்லாதுன்ற ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு Sengottaiyan. போக்குவரத்து துறையில உதிரி பாகங்கள் வாங்கினதுல அவர் மேல ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டவர், அவரை வச்சுக்கிட்டு பக்கத்துல உட்கார வச்சுட்டு ஊழல் இல்லாத ஆட்சி அமைப்புன்ற சுரண்டை வியாபாரி, லாட்டரி வியாபாரி Aadhav Arjuna வச்சுக்கிட்டு நான் வந்து ஊழல் இல்லாத ஆட்சி அமைக்க போறேன்ற. நீ முத கருப்பு பணத்தை பிளாக் பணம் இல்லாம ஒயிட் பணத்தை காட்டுறியா? படத்துக்கு நீ எவ்வளவு வாங்குற கணக்கு வருமான வரி காட்டுறியா? புலி படத்துல என்ன நடந்துச்சு, வருமான வரித்துறை வீட்டுல எவ்வளவு எடுத்தான்னு சொல்ல முடியுமா நீ? ஒரு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் உன் தலைவன் படம் பொங்கலுக்கு வரப்போகுது, ஜனநாயகம் படம் கிழிக்க போகுது. நீங்க அந்த ஜனநாயகம் படத்தை ஒன்றிய அரசு தணிக்கை குழு நிறுத்தி வச்சிருக்கு. முதல் அனுமதி கொடுத்துட்டான், யூஏ சர்டிபிகேட் கொடுத்துட்டான். கொடுத்ததுக்கு பின்னாடி ஒரு படமே வெளிவர்றதுக்கு முன்னாடி அந்த படத்துக்கு புகார் கொடுக்குற. யாரு கொடுக்குறான்னு கேட்டா படமே பார்த்தாதான்டா புகார் கொடுக்க முடியும். படமே ரிலீஸ் ஆகிற புகாரின் அடிப்படையில் திரும்ப தணிக்கை குழு தலைவர் பார்க்கணும்னு சொல்லி நிறுத்தி வைக்கிறான்.
நீ ஒன்றிய அரசுடைய தணிக்கை குழு எதுக்குறேன்னு வீரமா பேச வேணாம், அது கூட பேச வேணாம். ஜனநாயக படம் வரும், தணிக்கை குழு தடை செஞ்சிருக்கு, நாம் நீதிமன்றத்திற்கு சென்று விரைவில் போராடி அந்த படத்தை வெளியே கொண்டு வந்து ஒருத்தராவது பேசுற துணிச்சல் இருந்துச்சா? நீ ஒன்றிய அரசு எடுத்து modi அரசு எடுத்து தளபதி ஸ்டாலின் மாதிரி தம்பி உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை எடுத்து பேசுற மாதிரிலாம் பேச வேணாம்டா. அதுக்கெல்லாம் ஆண்மை வேணும்டா, ஆளுமை வேணும்டா. அதுக்கு ஒரு தாய் தகப்ப வீரமா பெத்து பிள்ளைய வளர்த்துருக்கணும்டா. தாராட்டி பாராட்டி சீராட்டி வீரமா வளர்த்துருக்கணும்டா. சனாதனத்தை நாங்க வேரோடு வேரடி மண்ணோடு டெங்குவை போல ஒழிப்போம்னு சொன்னான்ல உதயநிதி. அப்ப வீர பிள்ளையில 50 வருஷத்துக்கு என்ன இன்னும் 100 வருஷத்துக்கு கட்சி நடத்த முடியும்ல? நீ என்ன நீங்க கூட்டத்துல ஒருத்தனாவது ஜனநாயகம் போடா வாயில பிளாஸ்டிக் வச்சிருந்த மாதிரி வச்சிருந்தீங்கடா. ஒருத்தன் கூட ஏன் ஜனநாயகம் படுத்த தணிக்கை குழு இவ்வளவு அல்லோல் படுத்துறா, உன்னை அடிக்கிறா. டேய் என்னடா கலாச்சாரம், அவமானமான கலாச்சாரம். இன்னைக்கு ஒன்றிய அரசு கொள்கை எதிரின்ற ஒரு வார்த்தை ஒருத்த கூட ஏன்டா பேச மாட்டேன்றீங்க? அப்ப ஒன்றிய அரசு அதோட சொல்ல நான் மிரட்டலுக்கு பயப்படுறவனா? அது ஜேசிடி பிரபாகரன் சொல்றாரு, எல்லா இடமும் அவர் இடம் தானே, அந்த இடம் இந்த இடம் இல்லையா? எந்த இடத்துக்கு நீங்க வரப்போறதில்ல, பிரச்சாரம் பண்ண போறதில்ல, ஓட்டு கேட்க போறதில்ல, விசில் சத்தம் கேட்க போறது இல்ல.
bjp எதிர்த்து பேச சொன்னா திமுக சொல்லிட்டு திமுக ஏன் எப்படி துரோகம் பண்ணுது அப்படின்னு சொல்லி தணிக்கை குழுவை பத்தி பேச சொன்னா உங்களை தான் சொல்றாங்க.
தணிக்கை குழுவை பத்தி பேச மாட்டேன்றா. ஒன்றிய பாஜக அரசியல் கட்சியா இல்லையா? tamilnadu தேர்தல் களத்துக்கு பாஜக வருதா இல்லையா? tamilnadu ல மிகப்பெரிய அதிமுக கட்சியை சீரழிச்சிருக்கா இல்லையா? tamilnadu க்கு வஞ்சகம் செய்தா இல்லையா? கடல்ல போய் மீனவர்கள் ராமேஸ்வரம், நாகப்பட்டினம், சிவகாரணி மீனவர்கள் மீன் பிடிக்க முடியுதா? விவசாயிகள் பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கா? tamilnadu க்கு தர வேண்டிய நிதியை ஒழுங்கா கொடுத்துருக்கா? நீட்டு தேர்வை ஒழிச்சிருக்கா? ஆதிக்க இந்திய தொடர்ந்து திணிச்சுக்கிட்டு இருக்கு, மதவாதத்தை தொடர்ந்து திணிக்கு. இவ்வளவுன்னு எழுத்து பேசுறதுக்குலாம் வீர வேணும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு இருக்கிற வீரம் அவரு கால் ரோமம் கூட உனக்கு வராது. உதயநிதி ஸ்டாலின் பேசின வீர அவர் போட்டிருக்க செருப்பு தூசி கூட vijayக்கு வராது. என்னைக்கு மக்கள் பார்க்காம இருக்க வீட்டுக்கு ஒருத்தர் ஓட்டு போடுவோம், எதுக்கு போடுவான்? யாரும் ஒருத்தர் நான் சொல்றேன், டெல்லியில சிக்னல்ல பார்த்து இந்திக்கார பொம்பளை ஆளுலாம் vijayன்னு மட்டும் தான் தெரியுதா, இந்தியில மற்றெல்லாம் தெரிய மாட்டாங்க. ஏலே, ஒரு தெருவில் குடியிருக்கோம், குடும்ப பெண்ணு அடக்க ஒடுக்கமா போயிட்டு வருவாங்க, அவங்களுக்கு தெரியாது யாருக்கும். அதே மாதிரி ஆண் மகன் இருப்பான், அவன் ஆளுமையா வேலைக்கு போவான் வருவான், தெரியாது. தண்ணியை போட்டு சல்லித்தனம் பண்ணுவேன், தண்ணியை போட்டு பக்கத்து வீட்டுக்காரி இழுப்பேன், அவன் எல்லாத்துக்கும் தெரியும். பெண்கள்லே வந்து அடக்க ஒடுக்கம் இருக்க பெண்ணை தெரியாது, எந்நேரமும் குழா சண்டை போடுவா, எந்நேரம் மினிக்கிட்டு தெரியுவா, அவளை தெரியும்ல. அது மாதிரி vijay வந்து அவன் நடிகன் கோமாளி கூத்தாடிப்ப, அவனை தெரியாதா? அவனை தெரிஞ்சதுக்கு என்னை தெரிஞ்சதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
கொள்கைவாதியை தெரிஞ்சும் கோமாளியை தெரிஞ்சுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இது ஒரு பேச்சு. அவங்க பேசப்போ பாருங்க, இன்னைக்கு தவெக கூட்டத்துல நீ என்ன பேசிருக்க? நாளைக்கு நாங்க ஆட்சிக்கு வருவோம், திமுக அரசு என்னென்ன தவறு பண்ணிருக்கு, என்னென்ன ஊழல் பண்ணிருக்கு, நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி என்னென்ன தவறு பண்ணாரு, ஒன்றிய அரசு இந்த தவறுகளுக்கெல்லாம் உறுதுணையா இருக்கு, இந்த ஒன்றிய அரசு எதிர்ப்போம், திமுக எதிர்ப்போம், எடப்பாடி எதிர்ப்புன்னு சொல்லுங்க. அப்ப குத்து வாங்கியிருக்க, நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், நான் அடங்குற ஆளா, அடங்கித்தானப்ப இருக்க vijay, அடங்கி ஒடுங்கி இருக்க. நீங்க மத்த அதை சொல்லல, உளுந்தூர்பேட்டை டு ஈரோடு வரைக்கும் பேச்ச போட்டு பாருங்க, பழைய பேச்ச. அவர் நடந்ததும் மேடையில மிடுக்கா நடந்ததும், அங்க ஓடுனதும், துண்டை தூக்கி எரிஞ்சதும், சால்வை தூக்கி எரிஞ்சதும், பிளேக்ஸ் கொடுத்ததும், இன்னைக்கு ஒண்ணும் இல்லையே. குத்து அப்படி குத்து கொடுத்தவனுக்கு தெரியும், நீ வாங்கின நீ உனக்கு தான் தெரியும், ஆனா நீ வாங்கியிருக்குன்னு தெரியுது. ஓ அடக்கம் ஒடுக்கம். பாஜக இருந்து வாய் திறக்கல. விசில் சத்தம் அடிக்கணும்டா, அடிச்சா செயின்ட் ஜார்ஜ் கோட்டையும் கேட்டிருக்குன்னா டெல்லி Sengottaiyan கேட்டா தானே விசில் சத்தம், எதிர்கட்சி விசில் சத்தம், vijay சத்தம் பலமான சத்தம். பனையூர் vijay வீட்டுல விசில் சத்தம் கேட்கலையே. நீ எப்படி நாட்டு மக்களுக்கு என்ன திட்டம் வச்சிருக்க, என்ன கொள்கை இருக்கு, என்ன செயல் இருக்கு? அதனால இன்னைக்கு கேவலமான ஒரு கலாச்சாரம், எதுக்கு துணிவு இல்லாதவன் உன்னை அடிக்கிறான், உன் படத்தை நொறுக்கிறான், உன் படத்தை வர விடான்றான், வழக்கு தூக்கிட்டு கொண்டு போய் டெல்லியில உட்கார வச்சு 6 மணி நேரம் உட்கார வைக்கிறான், 8 மணி நேரம் உட்கார வைக்கிறான், உன்னை மிரட்டுறான். உலகத்துக்கே தெரியுது, சிபிஐ மிரட்டலுக்கு நீ பயந்துருக்கேன்னு தெரியுது, மிரண்டு போயிருக்கேன்னு தெரியுது. உன் கட்சியில இருக்கக்கூடிய ரசிகர் முதற்கொண்டு எவனு வாய் திறக்க மாட்டேன்றான். அப்ப எல்லாத்துக்கும் சொல்லி வைக்கிற, கோழைகளாக வளர்க்கிற. இன்னைக்கு மொழிப்போர் தியாகிகள்னா மொழிப்போர் தியாகிகளுக்கு ஒரு வீர வணக்கம் செலுத்த முடியல. அது செலுத்தினா கூட ஒன்றிய அரசு நம்மளை இந்திக்கு எதிரானவன் சொல்லி இன்னும் 2 குத்து குத்துவாயின்னு நினைக்கிற. குத்துக்கு பயந்தவன் நீ எப்படா கூத்துக்காரன்? குத்துக்கு பயந்தவன், டெல்லி ஒன்றியத்தின் குத்துக்கு பயந்தவன், சிபிஐயின் குத்துக்கு பயந்தவன், சினிமா தணிக்கை துறைக்கு குத்துக்கு பயந்தவன், இந்த கூத்து நடிகர் எப்படி நாட்டாள முடியும்? வெக்கக்கேடு.
சார், இறுதி அப்ப மாமல்லபுரம் கூட்டம் வந்து ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு அளவுக்குலாம் ஏற்படுத்த
மலைக்கு மடுவுக்கு வேணாமாங்க, ஆட்சி மாற்றமா? கூரை ஏறி கூலி பிடிக்க கோழி பிடிக்க தெரியாது, வைகுண்டத்துக்கு வழிகாட்ட போறானா? ஒன்றிய அரசுடைய தணிக்கை குழுவை எதிர்த்து பேச வேணாங்க. ஜனநாயகம் பணம் வந்து நீதிமன்றத்தில் இருக்கு, தணிக்கை குழுவை அனுமதியோட வெளியிடணும்னு கூட சொல்ல முடியலையே. தணிக்கை குழுனா பயப்படுற, கொள்கை எதிரி பாஜக பயப்படுற. இன்னைக்கு சிஎம் சாரை கூட அவ்வளவா திட்டல. காரணம் மனசாட்சி உறுத்துது. இறந்த உடனே இவர் போனாரே, நம்ம வந்து பனையூர்ல படுத்துக்கிட்டோம், அந்த ஆளு பாவம் முதலமைச்சர் வந்து இங்க கோட்டையில சென்னையில இருந்தவர் நம்ம 42 பேரை கொலை பண்ணிட்டு வந்துட்டு அங்க போயிட்டாரு. நம்ம பேசாம பனையூர்ல வந்து தண்ணி அடிச்சு படுத்துக்கிட்டான். ஆடிட்டர் குருமூர்த்தி எழுப்பாட்டுன்னு எதிர்ச்சிருக்க மாட்டான். என்ன பேசுறீங்க? கொள்கையை பேசுறியா, லட்சியம் பேசுறியா, மொழியை பேசுறியா, ஒன்றிய அரசு எடுத்து பேசுறியா, இல்ல மாநில அரசு எடுத்து பேசலாம். திமுக அரசு எடுத்து ஒரு ஸ்டாட்டிக்கலா பேசு, புள்ளி உரத்தோட பேசு. இன்னைக்கு எல்லாமே அவர்கிட்ட இருக்கிற துவாரங்கள் அனைத்தையும் அடைச்சு ஒடுங்கி நடுங்கி ஒடுங்கி ஒன்றிய அரசு கட்டுப்பட்டு பயந்ததுடைய விளைவு இந்த அவருடைய பேச்சு முகத்திலையும் அவருடைய குரல்லையும் தெரிஞ்சிருக்கு. அனில் குஞ்சுக நாட்டை தன்னை அடிச்சு அடிக்கிறவனை எதிர்த்து பேசாத எப்படா உங்களை அடிக்கிறவனை காக்க போறான். படத்துல வேணா இருக்கலாம், கில்லியில சிவகாசியில, ஆனா நாட்டுல ஒரு ஒன்றிய அரசு உன்னை எதிர்த்து அடிக்குது, உன்னை எதிர்த்து துவேஷம் பண்ணுது, அதை கூட உன்னால வெளியில சொல்ல முடியல, நிவாரணம் தேட முடியல. நீ எப்படி இந்த நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்ற ஒன்றிய அரசு போராட முடியும்? துணிவு வரும். இப்படிப்பட்ட கோழையை நம்ம வந்து ஆதரிக்கலாமா? இப்படிப்பட்ட ஒரு பயந்தாங்கோலியை ஆதரிக்கலாமா? இப்படி ஒரு அவமானகரமான கேவலமான தன்னை தாக்குறவனை தன்னை அழிக்கிறவனை இவன் தான் என்னை அடிக்கிறான்னு சொல்ல மாட்டேன். ஒரு பச்சை குழந்தை கூட சொல்லிடும், வாய் பேச முடியாத பச்சை குழந்தை கூட அடிச்சா கை நீட்டும், இவன் தான் என்னை அடிச்சான்னு. ஆனா உன்னால உன் பொழப்பு கோடான ஓடி நீ பிளாக் மணியில் வச்சிருக்கிற பணத்தை பாதுகாப்பதற்காக தவெக அனில் குஞ்சிகள் யோசி.
நன்றி சார்.
நன்றி.